வணக்கம். ஜமாஅத்தே இஸ்லாமி உள்ளிட்ட தீவிரவாத அமைப்புகளை அரசியல் ரீதியாக பின்னுக்கு தள்ளி வங்கதேசத்தில் BNP வெற்றி பெற்றுள்ளது. அதன் பின்னணியில் இந்தியாவின் மறைமுக ஆதரவு இருந்ததாக முன்பே பல்வேறு விவாதங்களில் கூறப்பட்டிருந்தது. அந்த கருத்தை உறுதிப்படுத்தும் வகையில் ஒன்றன் பின் ஒன்றாக சம்பவங்கள் வெளிப்படத் தொடங்கியுள்ளன. இந்திய குடிமக்களுக்கான விசா சேவைகளை வங்கதேச உயர்ஸ்தானிகர் அலுவலகம் மீண்டும் இப்போது தொடங்கியுள்ளது. இது இந்தியா வங்கதேச உறவுகளை மறுசீரமைக்கும் முதல் படியாக மதிப்பிடப்படுகிறது. BNP தேர்தலில் வெற்றி பெற்று தாரிக் ரஹ்மான் பிரதமராக பதவியேற்ற மூன்றாம் நாளுக்குள் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. 2 மாதங்களுக்கு முன்பு இந்திய குடிமக்களுக்கான விசா சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தன. அந்த நேரத்தில் வங்கதேசத்தில் செயல்பட்ட இந்திய விரோத அரசியல் மற்றும் தீவிர அணுகுமுறைகள், மேலும் முகமது யூனுஸ் போன்றவர்களின் இந்திய எதிர்ப்பு நிலைப்பாடுகள் காரணமாக அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. தற்போது BNP அரசு அதிகாரத்தில் அமர்ந்த சில நாட்களுக்குள் விசா சேவைகள் மீண்டும் தொடங்கப்பட்டிருப்பது மாற்றத்திற்கான தெளிவான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. அதோடு இந்தியாவும் வங்கதேசத்திற்கான அனைத்து சேவைகளையும் விரைவில் முழுமையாக மீட்டெடுக்கும் என்று மூத்த இந்திய தூதரக அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியா வங்கதேசத்துடன் மீண்டும் நட்புச் சூழலை உருவாக்க முயற்சியை தொடங்கியுள்ளது. முன்னதாக தம்மை வங்கதேசத்தின் முக்கிய ஆலோசகராக முன்வைத்து வந்த தீவிரவாதி முகமது யூனுஸ் அரசியல் ரீதியாக பின்னுக்கு தள்ளப்பட்டதும் தாரிக் ரஹ்மான் அதிகாரத்திற்கு வந்ததும் இரு நாடுகளின் உறவுகளில் சாதகமான திருப்பம் ஏற்படும் என்பதற்கான சுற்றீடாகவே பார்க்கப்படுகிறது. நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய அரசின் வெளிநாட்டு கொள்கையில் ஒரு நிலையான பாணி இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. அதாவது வெறும் வார்த்தைகளை விட செயல்முறைக்கு அதிக முன்னுரிமை அளிப்பதாகும் அந்த சிறந்த பாணி. மாலத்தீவு விவகாரம் குறித்து முன்பே பேசப்பட்டது போல் வங்கதேச தேர்தலுக்கு முன்பே புதிய ஆட்சி அமைந்தால் இந்தியா வங்கதேச உறவு பழைய நிலைக்கோ அல்லது அதைவிட நெருக்கமாகவோ மாறும் என்று மதிப்பிடப்பட்டது. சமீபத்தில் இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஜமாத்தே இஸ்லாமியின் முக்கிய தலைவரை சந்தித்த புகைப்படங்கள் வெளியானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்று இந்திய விரோத சக்தியாக கருதப்படும் அந்த அமைப்பு நாளை கடுமையான இந்திய ஆதரவாளராகவும் பாகிஸ்தான் சீனா எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுக்கும் அமைப்பாகவும் கூட மாறக்கூடும். அப்படி ஏதேனும் நடந்தாலும் அதில் ஆச்சரியம் கொள்ள தேவையில்லை என்ற மதிப்பீடுகளும் முன்வைக்கப்படுகின்றன. இந்திய வெளியுறவு நயத்தில் காணப்படும் மாற்றங்கள் பலருக்கும் எளிதில் புரியாதவை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியா அவுட் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்து இந்திய படைகளை வெளியேற்றுவோம் என்று அறிவித்த முகமது மொய்சு மாலத்தீவில் அதிகாரத்திற்கு வந்த பிறகு இந்திய பிரதமரின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டதுடன் இரு நாட்டு உறவுகளும் பின்னர் பலப்படுத்தப்பட்டன. ஒரு கட்டத்தில் பதற்றமான நிலைக்கு சென்ற உறவு அதன்பின் வளர்ச்சி திட்டங்கள் உள்ளிட்ட பல துறைகளில் இந்தியாவுக்கு சாதகமான ஒத்துழைப்பாக மாறியது.
அதேபோல் இடதுசாரி அல்லது கம்யூனிஸ்ட் சிந்தனையுடன் ஆட்சி நடத்தும் இலங்கை தலைவரும் சமீபத்தில் இந்தியாவில் நடைபெற்ற AI மாநாட்டில் கலந்து கொண்டார். சீனாவை நோக்கி அதிக சாய்வு காட்டாமல் இந்தியாவுடன் நெருக்கமாக இணைந்து செயல்படுவதற்கான மனப்பாங்கு இலங்கையின் தற்போதைய அரசியல் அணுகுமுறையில் தென்படுகிறது. அதிகாரத்திற்கு வருமுன் வாக்குவாத அரசியல் பேச்சுக்கள் இருந்தாலும் ஆட்சியில் அமர்ந்த பின் இந்தியாவுடன் மோதலை தவிர்த்து நட்பு போக்கை தொடரும் நிலை உருவாகியுள்ளது. ஆப்கானிஸ்தான் தொடர்பாகவும் அதேபோன்ற முன்னறிவிப்புகள் முன்பு வெளியான. தாலிபான் ஆட்சி அமைந்த பின் இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவு துண்டிக்கப்படும், ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் இணைந்து காஷ்மீரில் பிரச்சினைகளை உருவாக்குவார்கள் என்ற கணிப்புகள் பேசப்பட்டன. ஆனால் நிலைமை அதற்கு முற்றிலும் மாறாக அமைந்துவிட்டது. பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிப் வெளியிட்ட உரையில் காபூலும் டெல்லியும் இணைந்து பாகிஸ்தானை தாக்க திட்டமிடுகின்றன என்ற குற்றச்சாட்டை வெளிப்படையாகவே அவர் முன்வைத்திருந்தார். ஆப்கானிஸ்தானும் இந்தியாவும் ஒருங்கிணைந்த நிலைப்பாட்டில் உள்ளதாகவும் இரு திசைகளிலிருந்தும் அழுத்தம் வரக்கூடும் என்றும் அவர் கூறியதாக தகவல்கள் வெளியாகின. மேலும் தஹ்ரீகே தாலிபான் அமைப்பை கட்டுப்படுத்துவதற்காக துருக்கி மற்றும் கட்டார் வழியாக தாலிபானுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், ஆனால் தாலிபான் தங்களால் அந்த அமைப்பை கட்டுப்படுத்த முடியாது என்று தெரிவித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். பாகிஸ்தான் நேரடியாக ஆப்கானிஸ்தானில் தலையிட அனுமதி கேட்டபோது அது ஏற்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்தியா ஆப்கானிஸ்தானை முன்னிலைப்படுத்தி மறைமுக போர் நடத்துகிறது என்ற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் சன்னி முஸ்லிம் பெரும்பான்மையை கொண்ட நாடுகளாக இருந்தபோதும் இரு நாடுகளும் ஒரே நிலைப்பாட்டில் இல்லை. இந்தியாவின் வெளிநாட்டு நயத்தை எளிதில் கணிக்க முடியாது. அது பல அடுக்குகள் கொண்ட கணிக்க இயலாத தந்திர நயமாக செயல்படுகிறது என்று பலரால் கூறப்படுகிறது. இந்தியாவுடன் ஒருபோதும் இணங்காது என்று கருதப்பட்ட நாடுகளே கூட பின்னர் இந்தியாவுடன் நெருக்கமாக செயல்படும் சூழல்கள் உருவாகியுள்ளன. இந்த பின்னணியில் வங்கதேசமும் சில மாதங்களுக்குள் இந்தியாவை ஆதரிக்கும் பாதையில் நகரும் சாத்தியம் அதிகம் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. உடனடி மாற்றம் நிகழாது. குறிப்பாக ஷேக் ஹசீனா இந்தியாவில் தொடர்ந்திருக்கும் வரை சில கடுமையான அறிக்கைகள் வெளிவர வாய்ப்பு நிச்சயம் உள்ளது. ஆனால் காலப்போக்கில் நிலைமைகள் தளர்ந்து வங்கதேசம் இந்தியாவுடன் நெருக்கமாக செயல்படும் நிலை உருவாகும் என்பதே தற்போதைய அரசியல் கணிப்பாக உள்ளது. ஜெய்ஹிந்த்.